சாப்பாடு எப்படி இருந்தது? ஆ, நல்லா தான் இருந்தது. சாம்பார் எப்படி இருந்தது? சாம்பாரா? ஓ, சாம்பார் சாப்பிட்டோன்னே அவருக்கு தெரியல. சாம்பார் அவ்வளோ மோசமா இருந்ததுன்னு நான் சொல்ல வரல, ஆனா சாப்பிடுவதில் கவனம் இல்லை. மெல்லாமலேயே தின்று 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 வாழ்க்கையை இவ்வளவு வருஷம் ஓட்டியிருக்கோம். ஏனென்றால் மெல்லுவதற்கு நேரம் இல்லைன்னு நாமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம், எல்லாம் வெயிட் பண்ணலாம். Everything in life can wait. பதவிகள், அதிகாரங்கள், பணம், வசதி, வாய்ப்பு, வெற்றி எல்லாம் வெயிட் பண்ணலாம். ஒரு விஷயம் மாத்திரம் வெயிட் பண்ணவே கூடாது. உங்களுக்கு மிக நெருங்கியவர்களிடம் I love you so much என்று சொல்ல நினைத்தால் இப்பவே சொல்லிடுங்க. You can't wait to say that. உங்களை எத்தனை பேர் அதிர்ஷ்டசாலிகள்?